Hello friends, welcome to Hafzaa Yusuf Village Life. நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நாளைக்கு பக்ரீத் வருது. அதனால் ஆடு வாங்கியாச்சு. ஃபஸ்ட்டு ப்ராசஸ்ஸை ஆடு வாங்குகிற ப்ராசஸை பார்த்தாச்சு. முதல்ல தேடி கண்டுபிடிச்சி ஆடை எடுத்துன்னு வந்து இந்த பாருங்கள், பல்லெல்லாம் செக் பண்ணி பல்லெல்லாம் விழுந்துருக்கா ஆட்டுக்குன்னு சொல்லி பார்த்து எடுத்து செக் பண்ணி நம்ம ஆடு செலக்ட் பண்ணியாச்சு. செலக்ட் பண்ணி அட்வான்ஸ் பண்ணி ஒரு வாரம் ஆகுது. இதை பாருங்கள், பல்லு எல்லாம் பட்டுடுச்சு. செலக்ட் பண்ணி அட்வான்ஸ் பண்ணிட்டோம். நேற்று நம்ம ஆடு ஏற்றின்னு வரதுக்கு போனோம். அதுக்கு வந்து நம்ம வீடியோ போட்டிருந்தோம், எல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த பாருங்கள், இது போல் ரெண்டு பல் பெரிய பல்லாக இருக்கணும். அப்போ தான் வந்து ஆடு அறுக்கிற ஆடு உடனே வந்து காலெல்லாம் கட்டி வெயிட் வச்சாச்சு. அப்படியே உயிரடியாக நம்ம வச்சு எடுத்துட்டோம். இது வந்து அடையாளம் போடுறது. நம்ம வந்து ஃபோருன்னு அடையாளம் ஏற்கனவே சொன்னோம். மொத்தம் நம்ம வந்து அஞ்சு ஆடு எடுத்துகிட்டு வந்தோம். எல்லாம் நம்ம ரிலேஷன்ஸு எல்லோரும் சேர்த்து அஞ்சு ஆடு எடுத்துகிட்டு வந்தோம். இதை பாருங்கள், நல்லா ஆடு வந்து நல்லா தரமான ஆடாக இருந்தது. நல்லா வந்து ஓட்டமாக இருந்தது. அப்படியே வந்து எடுத்து காலை கட்டி உடனே வந்து காலை கட்டி உடனே நம்ம எடையை வச்சிட வேண்டியது தான் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் நம்மளுக்கு பெஸ்ட்டு. சந்தையில் போய் விலையை வாங்கிக்கணும் இது இது கிடையாது. ரெண்டு செட்டு ஆடு வாங்கினோம். ஒரு செட்டு ஆடு வந்து ப்ளூ கலர் பெயிண்ட் அடித்து அடையாளம் வச்சோம். எல்லாமே இனிஷியல் போட்டாங்க, நிறைய இனிஷியல். நம்ம வந்து சரி நம்பரை போட்டுருவோன்னு சொல்லி ஃபோரை டிஃப்ரெண்ட்டாக போட்டாச்சு. இதை பாருங்கள், ப்ளூ கலர் பெயிண்டில் போடுறாங்க. பாருங்கள், பெரிய ப்ராசஸ்ஸு ஆடு வாங்குறது. முன்னாடியெல்லாம் வந்து சின்ன வயசில் சுற்றி ஊரில் கிராமத்துலேயும் வாங்கிடுவோம். ஆனால் இன்றைக்கி வந்து வாங்க முடியல, சந்தைக்கும் போக முடியல. அதனால் ஒரு வியாபாரிகிட்ட போய் வாங்கினாக்கா நம்மளுக்கு பெஸ்ட்டு. ஆடு அறுக்கும்போது பார்த்திங்கன்னா பாதி வந்து அப்படியே போயிடும், தோல் போட்டி இதெல்லாம் பாதி போயிடும். அடுத்தது பாருங்கள், செகண்ட் வாட்டி ஆடு வாங்கினோம்ல, அப்போ பாருங்கள் எல்லோ கலர் பெயிண்ட்டு அடித்து நம்ம அடையாளம் படுத்தியாச்சு. அதில் வந்து போட்டி இதெல்லாம் போக கரெக்டாக உயிர் வந்து முப்பது கிலோ வாங்கினோன்னாக்கா அதில் வந்து பார்த்திங்கனாக்கா கறி மட்டும் பாதி வந்துடும். இது பாருங்கள், இருபத்தி ஒம்பது கிலோ வருது, வந்துடும்.
நம்ம ஆடு வாங்க போனோம். அது பேர்னா பக்ரி. கவுன்னா எடுத்துட்டோம். அப்போ அது ஆடுக்கு வீடு பிடிச்சி நான் போடுவோம். வீடு பிடிச்சிட்டு நம்ம போவோம். Bye friend.
வண்டி வந்துச்சு. உடனே வந்து பசங்களை வந்து வண்டியில் எடுத்து போட்டுக்கிட்டு பக்ரீத்துக்கு ஆடு வாங்க போகிறதுனாலே பசங்களோட என்ஜாய்மெண்ட்டு தான் ரொம்ப முக்கியம். பாருங்கள், பசங்களை எடுத்து போட்டுட்டு நம்ம வந்து டாடா ஏஸில் கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அவங்க கவுரெலாம் எடுத்துக்கின்னு யூசுஃப் வந்து நல்லா செம ஜாலியாக கிளம்பி ஜாலியாக என்ஜாய் பண்ணின்னு கிளம்பிட்டாரு. ஒரு என்ஜாய் தான் எப்பயுமே முக்கியம். நாங்களும் சின்ன வயசில் இருக்கும்போது இது போல் வந்து ஆடு வந்து வாங்க போகிறதுக்கு அவ்வளோ ஆசைப்படுவோம். பிள்ளைங்க வந்து அதே போல் ஜாலியாக இப்போ கிளம்பிட்டாங்க. டாடா ஏஸில் போகக்குள்ளே ஜாலியாக பார்ப்போம் என்ன பண்ணுறோன்னு. ஆடு வாங்க போகிறதுக்குள்ளே இவங்க டாடா ஏஸில் பண்ண காமெடி தாங்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ பாருங்கள்.
எங்கே வந்துருக்கோம் தெரியுமா? ஆடு வாங்கிறதுக்கு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பக்ரீத்.
எங்கள் அப்பா எந்த ஆடு வாங்க போகிறாங்கன்னு சொல்லவே இல்லை இன்னும். எந்த ஆடுன்னு தெரியவே இல்லை. பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸு. நாலு நாலு வாட்டி வந்து வந்து போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எந்த ஆடு வாங்க எங்கள் அப்பா யோசிச்சுட்டே இருந்தது, கிடச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.
ஒரு வழியாக ஆடு வாங்குறதுக்கு இருபது கிலோமீட்டர் தள்ளி வந்தாச்சு. வந்த உடனே எல்லாருமே வந்து முன்னாடி அடையாளம் போட்டு வச்சுருந்த ஆடு வந்து அவங்கவுங்க ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பாருங்கள், நாங்கள் போட்ட ஃபோர் நம்பர் ஆடு வந்து ஏற்றிட்டாங்க பாருங்கள். ஏற்றுறாங்க. மொத்தம் அஞ்சு ஆடு, சித்தப்பா நம்மளுக்கு எல்லாம் சேர்த்து அஞ்சு ஆடு எடுத்தாச்சு. இந்த பாருங்கள், முப்பது கிலோன்றதுனால அசால்ட்டாக தூக்குறாங்க. தூக்கி வண்டியில் வச்சு கட்டி எடுத்துன்னு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பக்ரீத்துனாக்க ஒரு சின்ன வேலை கிடையாது, ஒரு பெரிய ப்ராசஸ்ஸு. ஆடு வாங்குறதுலேருந்து நாளைக்கு பாருங்கள் ஃபுல் வீடியோ போடுறேன். கூடயே ஜாயின் பண்ணி பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பக்ரீத்தில் எவ்வளோ வேலை இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.